அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு பயப்படாதவர்களே கிடையாது. சனியினால் வாழ்வினை தொலைத்தவர்கள் அதிகம். அஞ்சி அஞ்சி சாவார் சனிக்கு அஞ்சாத எவரும் இவ்வுலகில் இல்லை என்ற அளவிற்கு சனி பகவான் படுத்தும் பாடு அதிகம். சனி பகவானால் கெடுபலனை அனுபவிப்பவர் பலர். அதற்கு பல பெயர்களும் உள்ளன. Elarai Sani, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, mangu sani, pongu sani, marana sani. சனி பல விதங்களில் ஆட்டி படைக்கிறார். சனி பகவானினால் ஏற்படும் பாதகத்தை சாதகமாக்கும் வழியினை தற்போது சொல்கிறேன். பொதுவாக சனி பகவானால் பிச்சைக்காரர்கள்தான் உருவாகுகிறார்களா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. பல பெரும் பணக்காரர்கள் சனி பகவானின் கடாட்சத்தாலேயே ஏழ்மையை விட்டு கோடீஸ்வரர் ஆகியுள்ளனர். சனி பகவானைப் போல் கொடுப்பவரும் இல்லை, சனி பகவானைப் போல் கெடுப்பவரும் இல்லை. சனி பகவானை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவரைப் போல் நம்மை உச்சத்தில் கொண்டு போய் வைப்பவர் எவரும் இல்லை உலகில். பொதுவாக சனியின் பாதிப்பு இருக்கும்போது இரும்பு பாத்திரத்தினையும் செருப்பையும் தானமாக கொடுக்க சொல்வார்கள். அது முறையில்லை. ஏனென்றால் நம் கஷ்டத்தை, நம்முடைய இன்னல்களை இன்னொருவருக்கு கடத்துவது நல்லதல்ல. இதைவிட சிறந்த பரிகாரம் ஒன்று உள்ளது. ஒரு சிறிய கருப்பு துணியில் 19 மிளகு, 19 எள்ளு, 19 பச்சரிசி போட்டு கட்டி அதை நல்லெண்ணெயில் நனைத்து சிறிய இரும்பினால் ஆன கிண்ணத்திலோ பாத்திரத்திலோ விளக்கேற்றி அந்த விளக்கினை சனி பகவானை 19 முறை சுற்றி காண்பித்து அவருக்கு முன் வைத்துவிடுங்கள். அந்த இரும்பு பாத்திரத்தினை எடுத்து வீட்டிற்கு வரவேண்டாம். கோவிலை விட்டு வரும்போது செருப்பினை கோவிலிலேயே விட்டுவிட்டு வந்துவிடுங்கள். இதனால் அனைத்து பீடைகளும், நம்மை பிடித்த அனைத்து பீடைகளும் தொலையும். பிறகு பாருங்கள், இதுவரை எதிரியாக இருந்த சனி பகவான் நண்பனாக மாறிவிடுவார். இதுவரை சனியினால் எதிர்மறையாக நடந்தவை எல்லாம் நேர்மறையாக மாறத் தொடங்கிவிடும். சனியினால் ஏற்படும் பாதகங்கள் அனைத்தும் சாதகமாக மாறிவிடும். விரைவில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிவிடுவீர். நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். நன்றி, வணக்கம்.